தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நன்மைத்தனங்களை அளவுக்கு அதிகமாய் வைத்திருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். கண்ணின் கருவிழியாய் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாக்கிறவரே நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறவரே நன்றி. புதிய அன்பு, புதிய இரக்கம், புதிய ஆற்றல், புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருகிறதே நன்றி அப்பா. உமக்கு உகந்தவர்களாய் மட்டுமே வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உம்முடைய அன்பின் வார்த்தைகளால் உணர்த்துகிறீரே நன்றி. கட்டி எழுப்புகிறீரே நன்றி. பாதுகாப்பின் பிரசன்னத்தை காண செய்கிறீரே நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்க ஆசீர்வதியுங்க. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கென்று தெய்வம் வைத்திருக்கிற தாளந்துகளை, திறமைகளை, ஆசீர்வாதங்களை, நன்மைத்தனங்களை உமக்கு உகந்த வழியில், ஏற்ற வழியில், நீதியில், நேர்மையில் பயன்படுத்த, ஆசீர்வாதமாய் மாற்ற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் உள்ளங்களை, இல்லங்களை பாதுகாப்பீராக. ஆற்றலால் வல்லமையினால் நிரப்புவீராக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திப்பீராக. உம்முடைய வல்லமை எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் மூடி மறைத்து பாதுகாப்பதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.